கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் முதல் வாரம் புதன்கிழமை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பது இல்லை. இப்பொழுதாவது உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். ஏனெனில் நாம் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர் என்கின்றார் ஆண்டவர். அக்காலத்தில் இயேசு தன்னிடம் வந்த மக்களை பார்த்து அவர் ஒருமுறை இவ்வாறு கூறினார்: இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாயிருந்ததைப் போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாய் இருப்பார். அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து தான் உண்மையான அடையாளமாக இருக்கிறார். அவர்தான் நாம் அனைவரும் பாவ தீய நெறிகளில் இருந்து, பழக்க வழக்கத்தில் இருந்து, எண்ணங்களில் இருந்து, சிந்தனைகளில் இருந்து விடுபட்டு வாழ்வை மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் மனம் மாற வேண்டும். நாம் அவ்வாறு பாவிகளாக வாழுகின்ற பொழுது நம்மை அவர் அவமதிக்கவில்லை, அவர் நம்மை துரத்திவிடவும் இல்லை. அவர் தன்னுடைய மன்னிப்பை கொடுப்பதிலிருந்து அவர் நிற்கவும் இல்லை. மாறாக அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர் என்கின்றார். அவருடைய அருளையும் அவருடைய இரக்கத்தையும் அவருடைய மன்னிப்பையும் அவருடைய சமாதானத்தையும் நாம் எப்போதும் பெற்று மக்களாக மாற வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த லௌகீக காலத்திற்குள் மூழ்கி கிடக்கின்றோம். நம்முடைய அன்றாட விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் அனைத்தும் நம்மை பாவ நெறிக்குள் அழைத்து செல்லுகின்றது. நாம் மீண்டும் மீண்டும் இந்த பாவ வாழ்க்கைக்குள்ளேயே விழுகின்ற மக்களாக மாறுகின்றோமே ஒழிய அதிலிருந்து விடுபட்டு நாம் எல்லோருக்கும் வாழ்வை பெற்றுக் கொடுக்கின்ற தலைமுறையினராக உருவெடுப்பது என்பது பெரும் போராட்டமானதாக, சவால் மிக்கதாக இன்றைய தலைமுறையினருக்கு இருக்கின்றது. ஆகவே இன்று நாம் தேர்ந்து தெளிவோம், ஆக்கப்பூர்வமான தீர்மானத்தை எடுப்போம், உறுதியான செயல் வடிவத்தை நாம் கொடுப்போம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகின்ற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.